அவர் போட்டு பாவம் சார்.
கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல், ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடிய வீர மறவன் வ உ சிதம்பரனார் அவர்களின் நூற்று ஐம்பத்து நான்காவது பிறந்த நாள் இன்று. கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் அவர்களின் நூற்றி ஐம்பத்து நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில் வ உ சிதம்பரனார் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் திருச்சிராப்பள்ளி கிழக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் இனிகோ இருதயராஜ், காங்கிரஸ் நிர்வாகிகள் சிவாஜி சண்முகம், வழக்கறிஞர் சரவணன், கவுன்சிலர் ஜவஹர், பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் மண்டல் தலைவர் சதீஷ்குமார், ராமச்சந்திரன் மற்றும் பாஜக நிர்வாகிகள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து மாநில அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற கொறடா ஆர் மனோகரன், பகுதி செயலாளர்கள் டைமண்ட் திருப்பதி, சுந்தர்ராஜன் மற்றும் கழக நிர்வாகிகள், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பகுதிச் செயலாளர் ஸ்ரீரங்கம் ராம்குமார் மற்றும் ஸ்ரீரங்கம் மக்கள் நல சங்கத்தின் தலைவரும் சமூக போராளியும் டிராபிக் ராமசாமி அவர்களின் சிஷ்யரும் ஆன வல்லூறு பத்திரிகையின் பேராசிரியர் முனைவர் மோகன்ராம் ஆகியோர் அண்ணல் வ உ சிதம்பரனார் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். New Trichy Times செய்திகளுக்காக சங்கர் சுப்பிரமணியன்.
உள்ள தள்ளுங்க, கொஞ்சம் உள்ள தள்ளுங்க சொல்றேன், கொஞ்சம் உள்ள தள்ளுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. சமூகம் இங்க பாரு, சமூகம் சமூகம் இங்க பாரு.
தலைவரே, இருங்க தலைவரே.